மார்ச் 31க்கு பிறகு 100 ரூபாய் நோட்டுகள் செல்லாது, மக்கள் அதிர்ச்சி, RBI புதிய அறிவிப்பு. சமூக வலைத்தளங்களில் ரூபாய் 100 நோட்டுகள் இனி செல்லாது என்று வெளியான தகவல் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை எழுப்பியுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கியானது நாட்டின் புழக்கத்தில் இருக்கும் ரூபாய் நோட்டுகளை அச்சிட்டு அவற்றை வெளியிட்டு வருகிறது. குறிப்பிட்ட காரணங்கள் மற்றும் பொருளாதார நிலை கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டு அவ்வப்போது குறிப்பிட்ட ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று RBI வாயிலாக அறிவிப்புகள் வெளியாகும். கடந்த ஆண்டு ரூபாய் 2000 நோட்டுகள் செல்லாது என்று RBI அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை வெளியிட்டது. இதனால் வங்கிகள் வாயிலாக 2000 ரூபாய் நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த வரிசையில் தற்போது ரூபாய் 100 நோட்டுகள் மார்ச் 31, 2024ஆம் தேதிக்கு பின்னர் செல்லுபடி ஆகாது என்று சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி வந்தது. இதனால் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சி அலை எழுந்தது. இது குறித்த ஆய்வு மேற்கொண்ட போது இந்திய ரிசர்வ் வங்கியானது ரூபாய் 100 நோட்டுகள் செல்லாது என்று எந்த பதிவையும் மற்றும் அறிக்கையும் வெளியிடவில்லை என்று கண்டறியப்பட்டுள்ளது. போலியான சமூக வலைதள பதிவுகளை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.